த்ரீ சீட்டர் எல்லா ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது. இது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது, இது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது, இது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது. வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு ஸ்டோரேஜ் கட்டில் வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க. இந்த திவானா அள்ளிட்டு போங்க.
சோஃபா
சோஃபா வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா மட்டும்தான். டூ டோர் ஏழாயிரம் ரூபா, த்ரீ டோர் பத்தாயிரம் ரூபா. இங்க பாருங்க, பதினாலாயிரம் ரூபா, பதினாலாயிரம் ரூபா.
சொல்லுங்க, எது?
ஃபுல் அண்ட் ஃபுல்லா தேக்கு தான் வந்திருக்கும். மகாக்கனி உட்டு வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு. ஸ்டோரேஜ் கட்டல் ஆறு ஸ்டோரேஜ் வருது வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. குயின் சைஸ் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா, கிங் சைஸ் இருபத்தி நாலாயிரம் ரூபா. பதினெட்டு ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மியா கொடுங்க. இந்த உட்டன் சோஃபா அப்படியே உங்க வீட்டுக்கு அள்ளிட்டு போங்க. இது இருபத்தஞ்சு, இது இருபத்தஞ்சு, இது இருபத்தஞ்சு, இது இருபத்தஞ்சு. இது வெளி மார்க்கெட்ல எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. ஆனா நான் கொடுக்குற பிரைஸ் வந்துட்டு இருபத்தி ஆறாயிரம் ரூபா.
எழுபத்தஞ்சாயிரம் ரூபா.
வெறும் ஐநூறு ரூபா கொடுங்க.
ஆ
தமிழ்நாடு முழுக்க நான் இலவச டெலிவரி பண்றேன்.
Hello welcome travelling channel. So video Tamil வந்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் இருக்க Gold King Furniture தான் வந்திருக்கோம். கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டோம், நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மில்லியன் வியூஸ் பக்கம் போயிருக்கு, கரெக்ட்டுங்களா?
ஆமா பிரதர்,
ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ப்ரைஸ் அவர் தான் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸுக்காக ஒரு ஸ்பெஷலான ஆஃபருங்க. அதாவது இவர் பேரை சொல்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா discount plus free delivery.
ஃப்ரீ டெலி ஃப்ரீ டெலிவரியோட free டெலிவரியோட
அதாவது இவர் பேரை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஐநூறுரூவா சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்கவுண்ட் வாங்கிக்கலாம். அது மட்டும் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓனா மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஓனா மேனுஃபேக்சர் பண்ணுற ப்ரைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன மாதிரியான ஃபர்னிச்சர்ஸ் என்னென்ன மாதிரி ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு எக்ஸ்க்ளூசிவாக பார்த்துட்டு போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணால் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ குள்ள பிரதர். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் பிரதர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
Gold King Furniture எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு பிரதர்.
கடை எந்த இடத்துல இருக்கு? எப்படி வரணும்?
ஃபஸ்ட்டு வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு ரொம்ப நன்றி, சரிங்களா? ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ரீச் கொடுத்தீங்க. இந்த வீடியோ வந்துட்டு பயங்கரமான ரீச் ஆக போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்துட்டு மார்க்கெட் ரேட்டை நடிச்சு துவம்சம் பண்ணி உடச்சி காமிச்சிருக்கேன். இதில் வந்துட்டு என்ன ஹைலைட்னா, நேரில் வந்துட்டு என் பேர் பவுல், சரிங்களா? என் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியோட ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட்டு வித்து ஃப்ரீ டெலிவரியோட உங்களுக்கு கிடைக்கும்.
அதுதான் மெயினான ஆஃபரும் கூட.
Travelling Beastt சேனலுக்காகவே ஸ்பெஷலான ஆஃபர் விட்டுருக்கேன். என் பேரை சொல்லிட்டு வந்தீங்கன்னா ஐநூறுரூவா டிஸ்கவுண்ட் போக ஃப்ரீ டெலிவரி. தமிழ்நாட்டில் எந்த ஈடு இடுக்கு முழுக்கு எங்கே வேணா இருங்க, ஃப்ரீ டெலிவரி கிடைக்கும்.
ஸோ என்ன ஏது அப்படிங்கிற பார்த்தலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா கோல்டு கிங்கில் வந்துட்டு கோல்டு கிங்கில் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை லட்ச ரூபா காம்போ வந்துட்டு வெளி மார்க்கெட்டில் சொல்கிறேன், ஒன்றரை லட்ச ரூபா காம்போ வந்துட்டு இந்த காம்போ நீங்கள் இத்தனை பொருள் இங்கே வருங்க, சுற்றி முற்றி கை வச்சு பாருங்க, எனக்கு கையே வந்துட்டு ஃபுல் ஆகாது, அங்கிருந்து இங்கே வரைக்கும் ஃபுல் ஆகுது. இது வெளி மார்க்கெட்டில் அடிச்சு சொல்கிறேன் ஒன்றரை லட்ச ரூபா. இது நான் கொடுக்குற ப்ரைஸு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன் பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் சொல்லிடுறேன், எண்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தெட்டு ரூபா.
Eight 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 okay.
Eight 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 eight. இதுல பாத்தீங்கன்னா அஞ்சு காம்போ, பத்து காம்போ, பதினஞ்சு காம்போ, இருபத்தோரு காம்போலாம் போடல, ஒரே ஒரு காம்போ நச்சுன்னு போட்டிருக்கு. அது வந்துட்டு மேரேஜ் காம்போ. இதுல என்னென்ன வரும்னு பாத்தீங்கன்னா ஒரு குயின் கட்டலு, அதுக்கு வந்து ஸ்ப்ரிங் பெட்டு, அதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் இதுல பாத்தீங்கன்னா ஐம்பது வகையான பாத்திரம் வந்துடும். ஐம்பது வகையான பாத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா கரண்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு கிளாஸ், அதுக்கப்புறம் அண்டா குண்டா, ஏகப்பட்ட ஐட்டம் வந்துடும். இந்த பாருங்க, முட்டை பீட் பண்றதுல இருந்து காய் சீவுறதுல இருந்து வடை எடுக்கிறதுல இருந்து எல்லாமே ஐம்பது வகையான பாத்திரம் வந்துருது. இதுல என்ன ஆட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மூணு லிட்டர் குக்கர் ஒண்ணு, அஞ்சு லிட்டர் குக்கர் ஒண்ணு, ஏழு லிட்டர் குக்கர் ஒண்ணு, அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா கிரைண்டர் ஒண்ணு ஆட் ஆகுது.
ஆ ஆ எத்தனை? ஓகே,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிக்சி மிக்சி ஆட் ஆகுது.
மிக்சியுமா?
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டவ், அது வந்து சாதாரண ஸ்டவ்ல கொடுக்கல, கிளாஸ் ஸ்டவ் கொடுக்குறேன்.
ஸ்டவ்,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, கிளாஸ் ஸ்டவ் கொடுக்குறேன்.
கிளாஸ் டாப் ஸ்டவ். பாப்பா,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூன்று அடி பூஜா ஸ்டாண்டு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏன் நாலு சேர் போட்டிருக்குன்னு சொல்லுங்களேன்.
ஏன்?
கலர் ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்குது. இந்த கலர் தான் எடுக்கணும் நம்மகிட்ட அவசியமே கிடையாது.
ஓ,
கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ரெண்டு சேர் வந்துடும். மற்றவங்கள மாதிரி வந்துட்டு three seater sofa, five seater சோஃபாலாம் கொடுக்க கிடையாது. கார்னர் சோஃபா கொடுக்குறேன்.
கார்னர் சோஃபா,
கார்னர் சோஃபா கொடுக்குறேன். இந்த காம்போல வந்துட்டு கார்னர் சோஃபா வந்துடும். லக்ஸரியான dining dressing table, இங்க பாருங்க dressing table இந்த ஸ்டோரேஜோட வந்துடும்.
dressing table,
அதுல இன்னொரு என்ன ஆப்ஷன்னா எல்லாருமே வந்து டூ டோர் வந்துட்டு பேசிக்காக தான் தருவாங்க.
சூப்பருங்க.
நான் பாருங்க லக்ஸரியா தந்திருக்கேன்.
ஆமா, டிசைன்லாம் வச்சு பயங்கரமா இருக்குங்க.
இங்க பாருங்க, நம்ம வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு அடிச்சு காமிப்போம், இப்பயும் அடிச்சு காமிக்கிறோம். இங்க பாருங்க, எப்பயுமே காமிக்கிறது தான். இங்க பாருங்க, ஏதாவது ஸ்கிராச் இருக்கான்னு பாருங்க.
பாருங்க, அப்படியே போட்டு.
ஒரு ஸ்கிராச் கூட கிடையாது. ஏதாவது ஸ்கிராச் இருக்கா? இங்க பாருங்க, மறுபடியும் பாருங்க,
வேணாம் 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 வேணாம்.
இங்க பாருங்க, ஒரு ஸ்கிராச் கூட கிடையாது. அதுவும் இல்லாம டிவி ஸ்டாண்டு, டிவி யூனிட், ஒரு டிவி கூட கொடுத்துட்றேன். இதுலயும் டிவியோட கொடுத்துட்றேன்.
டிவியோட வந்துருது.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா hot box, hot box இது எல்லாம் சேர்த்தி வெறும் எண்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தெட்டு ரூபா மட்டும்தான்.
Hot box set. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக இதெல்லாம் தனியாக வெளியே எடுத்தோம் அப்படின்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வந்துடும்.
ஒன்றரை லட்ச ரூபா வந்துடும். நான் கோல்டு கிங்ல வந்துட்டு பெஸ்டான காம்போ, நல்ல காம்போவா போட்டிருக்கோம். ஒரே ஒரு காம்போ அடிச்சு போட்டிருக்கோம், ஒரே ஒரு காம்போ போட்டிருக்கிறோம். வெறும் எண்பத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தெட்டு ரூபாய்க்கு அத்தனை பொருள் அள்ளிட்டு போங்க.
ஒரே காம்போ தான்.
ஒரே காம்போ. இதுல என்ன ஒரு ஹைலைட்னா வெறும் ஐநூறு ரூபா கொடுங்க, தமிழ்நாடு முழுக்க நான் இலவச டெலிவரி பண்றேன்.
ஆ, இலவச டெலிவரி ஐநூறு ரூபாய்க்கு.
வெறும் ஐநூறு ரூபா கொடுங்க.
ஏங்க இன்னைக்கு திருப்பூர்ன்றது திருப்பூருக்குள்ள போறதுக்கே ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு கேட்டுருக்காங்க.
நீங்க அது மத்தவங்களுக்கு, நம்மளுக்கு கிடையாது. வெறும் ஐநூறு ரூபா கொடுங்க. நீங்க தமிழ்நாட்டுல இருங்க, கர்நாடகால இருங்க, காஷ்மீர்ல இருங்க, அதுக்கப்புறம் கேரளா, கர்நாடகா, எங்க வேணா இருங்க, வெறும் ஐநூறு ரூபா மட்டும் கொடுங்க. இந்த பொருள் எல்லாத்தையும் உங்க வண்டியில ஏத்திட்டு போங்க. இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம காம்போ மட்டும் இல்ல, தனியாவே நம்ம வந்துட்டு பிரைஸை உடைக்கிறோம்.
உடைக்கிறோம்.
பிரைஸை உடைக்கிறோம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் த்ரீ சீட்டர்ல இருந்து ஸ்டார்டிங் பண்ணுவோம். இங்க பாருங்க, நல்லா நோட் பண்ணிங்க, அப்படியே சூம் வாங்க.
ஆ,
ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு த்ரீ சீட்ரு கோல்டு கிங் பர்னிச்சரால மட்டும்தான் கொடுக்க முடியும். தமிழ்நாட்டில் யாருனாலையும் கொடுக்க முடியாது. வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இந்த த்ரீ சீட்ரு, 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 வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்குது.
இங்க பாருங்க, இங்கேயும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, இங்கேயும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இங்கேயும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. இந்த எதுல எது வேணாலும் எடுத்துங்க, வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குது. தமிழ்நாட்டுல யாராலையும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல நம்ம த்ரீ சீட்டர் கொடுத்துட்டு இருக்கோம். அது Gold King Furniture மட்டும்தான். அடுத்து சத்தியமா சொல்றேன், நம்மளால மட்டும் தான் கொடுக்க முடியும்.
ஏன்னா இது எந்த அளவுக்கு குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் கிழிச்சே காமிச்சிட்டாங்க. எனக்கு மறுபடியும் வாட்டி குதிச்சு காமிச்சிருங்க,
ப்ரோ இதுல குதிச்சு காமிக்கிறதுக்குலாம் வேலையே இல்லை. நான் குதிச்சு காமிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல உங்களுக்கு நேக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து கஸ்டமர் எனக்கு பத்து பேர் வாங்க, இருபது பேர் வாங்க, ஒரு லாரியே அள்ளிட்டு வாங்க. இந்த இடத்துல இப்படி குதிச்சு பார்த்து எனக்கு பிளைவுட் உடஞ்சிருச்சு அப்படின்னா இந்த சோஃபா இல்ல எண்பத்தெட்டாயிரம் காம்போட ஃப்ரீயா தர்றேன்.
ஃப்ரீயா தரீங்க.
போதுங்களா?
சூப்பர் ஜி, சூப்பர் ஜி.
இந்த சோஃபால ஏறி உடஞ்சிருச்சுன்னா இந்த சோஃபா இல்ல எண்பத்தெட்டாயிரம் காம்போல ஃப்ரீயாவே தர்றேன். ப்ரோ இப்போ த்ரீ சீட்டர் எல்லாமே பார்த்துட்டோம். ஃபைவ் சீட்டர்ல என்னடா வந்துட்டு கோல்ட் கிங்ல கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் சீட்டருக்கு ஆப்ஷன் இருக்கு. அதாவது ஆப்ஷன் இல்ல, ஆஃபர் இருக்கு.
என்ன ஆப்ஷன்? ஆஃபர்.
இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல எந்த ஃபைவ் சீட்டர் வேணாலும் எடுங்க, வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த அப்படியே செட்டு உங்க வண்டியில ஏறிட்டு போகும்.
ஓகே, என்ன நல்ல லக்ஸுரியா இருக்கு, பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு.
இங்க பாருங்க, உங்களுக்கு கேமரால எப்படி தெரியும் தெரியல, கிழிச்சு கூட காமிக்கிறேன் பாருங்க.
வா,
இங்க பாருங்க, ஃபுல்லா லெதர் ஃபினிஷ், ஃபுல்லா லெதர் ஃபினிஷ்ல வந்துடும்.
லெதர் ஃபினிஷ்ல
இந்த சோஃபா வெளி மார்க்கெட்ல இருபத்தஞ்சாயிரம் ரூபா டு இருபத்தெட்டாயிரம் ரூபா எடுத்தா.
எடுத்தா ஃபைவ் சீட்ரு.
ஆனா நான் எவ்வளவு கொடுக்குறேன்னா வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த செட்டை அப்படியே ஏத்தி விடுறேன்.
சூப்பர். நீங்க பாருங்க, இதில் நிறைய கலர் ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இது ஒரு மெட்டீரியல் இருக்கு, இது ஒரு மெட்டீரியல் இருக்கு.
இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
இதெல்லாம் பாருங்க, பயங்கரமா இருக்கு.
இங்க பாருங்க, இதெல்லாம் இம்போர்ட்டட் கிளாத், இதெல்லாம் இம்போர்ட்டட் கிளாத்.
இம்போர்ட்டட் கிளாத் கரெக்டுங்களா?
வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுங்க. இந்த அப்படியே ஒரு செட்டை ஏத்திட்டு போங்க.
ஆனா நார்மலா இருக்க ஃபைவ் சீட்டர்ல காமிச்சிங்க.
ஆமா,
நம்ம சேனல் ஸ்பெஷல் ஆஃபர் பண்ணி தர முடியுமா?
ஸ்பெஷல் ஆஃபர்னா இதை விட பயங்கரமான ஸ்பெஷல் ஆஃபர் இது, சரிங்களா?
என்ன ஆஃபர்?
Travelling Beastt சேனலை பார்த்து வந்தாங்கன்னா ஃபைவ் சீட்டர் நான் எவ்வளோ சொன்னேன்? வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா சொன்னேன். ஆனா இந்த ஃபைவ் சீட்டர் எடுத்துட்டீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. எப்படி?
அதாவது பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி.
இதெல்லாம் வெளியே எடுத்து என்ன பிரைஸ் சொன்னா?
இதெல்லாம் வெளியே எடுத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. நான் எவ்வளவு தரேன்னா பதினாலாயிரத்தி பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நான் தர்றேன். இதுல வந்து கலர் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு என்ன வேணா கலர் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த கலர் அதே தான்.
இந்த கலர் அதெல்லாம் பதினஞ்சு ரூபா.
சூப்பருங்க.
இந்த இதுல வந்துட்டு எந்த கலர் வேணாலும் பண்ணிக்கங்க. நம்ம கிட்ட ஃபைவ் சீட்டர் எடுத்துட்டீங்கன்னா Travelling Beastt சேனலை பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து உங்களுக்கு ஃபைவ் சீட்டர் தாராளமா எடுத்துட்டு போகலாம்.
ஸோ இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நார்மலாக சோஃபாஸ் எல்லாம் பார்த்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூரா லக்ஸரியான சோஃபாஸ் தான் பார்க்க போகிறோம். ஆனால் என்ன ஆஃபர் பண்ண போறீங்க?
ப்ரோ நீங்க வந்துட்டு கேட்கறது தப்பு, எல்லாமே ஆஃபர் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன், சரிங்களா?
ஓகே,
இது வரைக்கும் எல்லாமே ஆஃபர் தான். இதை விட பெஸ்ட்டான ஆஃபர் பண்ணி கொடுக்க போறேன். இல்லை என்னன்னு கேட்டீங்கன்னா கார்னர் சோஃபா.
என்ன ஆஃபர்? எது?
இந்த கார்னர் சோஃபா வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஓகே,
இந்த கார்னர் சோஃபா வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
பதினாறாயிரம் ரூபாய்க்கு இந்த கார்னர் சோஃபா.
கார்னர் சோஃபா வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
சோஃபா உட்காந்தா உள்ள போறது அந்த மாதிரிலாம் இல்லையே.
உட்காந்து பாருங்க,
சூப்பராக இருக்குங்க.
உட்காந்து பாருங்க, ஏறி மிதிச்சு பாருங்க, நடந்து பாருங்க, என்ன வேணாலும் பாருங்க.
நீங்கள் மட்டும் ஏறினா எப்படி இருக்கு?
ஆனா நம்ம கிட்ட வெறும் பதினாறாயிரம் ரூபா தான்.
பதினாறாயிரம் ரூபாய்க்கு இந்த கார்னர் கரெக்டுங்களா?
பதினாறாயிரம் ரூபா இந்த கார்னர். இந்த கார்னர் மட்டும் இல்ல, இல்ல ஒரு கார்னர் தான் கொடுக்குறியா அப்படின்னு கேட்டா இல்ல.
ஆ
இந்த அப்படியே இந்த பக்கம் வாங்க, இந்த கார்னர் பதினாறாயிரம் ரூபா, இரு பதினாறாயிரம் ரூபா.
ஓகே. ஆ இது பதினாறாயிரம் ரூபாயா? ஏங்க என்னதான் சொல்றீங்க? அது ஒரு ரெக்ஸின் மெட்டீரியல் மாதிரி இருக்கு, இது ஒரு நல்ல ஒரு ஜூட் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு.
ஒரு நிமிஷம் இருங்க, உட்காராதீங்க, எதிர்த்து நடந்து வாங்க.
ஆ நடந்து வந்து உட்கார்றேன் போங்க.
ஆ
ஏங்க சும்மா சும்மா நடக்க சொல்லாதீங்க. இங்க பாருங்க கைஸ்.
இங்க பாருங்க, இவர் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு எண்பது தொண்ணூறு கிலோ இருப்பார்.
ஆமா
அவரே வந்துட்டு நடக்கும்போது வந்துட்டு இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்துட்டு சூப்பர் ஃபோமு, அதுக்கப்புறம் வந்துட்டு முப்பத்தி ரெண்டு டென்சிட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
பண்ணியிருக்கீங்க கரெக்டுங்களா?
சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்லாக குவாலிட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். கார்னர் சோஃபா நம்மகிட்ட பதினாறாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு. இதை விட லக்ஸரியாக இருக்கா அப்படின்னு கேட்டால் பயங்கரமான லக்ஸரியாக இருக்குது.
இருக்கு.
இங்கே வாங்க, அப்படியே வாங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்துட்டு நானே வந்துட்டு ஒரு கையை வந்துட்டு பத்தல, உட்காரடா ஒரு கை வந்துட்டு பத்தல. இதோட ரேட்டு கேட்டீங்கன்னா நெஞ்சில் அப்படியே வந்துட்டு கை வச்சுக்கோங்க, வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபா.
எவ்வளவு?
இருபத்தி ஆறாயிரம் ரூபா இந்த செட்டு அப்படியே வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபா.
இவ்வளோ பெரியதா?
இங்க பாருங்க, உள்ள இங்க பாருங்க, ஃபுல்லா ரெக்கரான் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஹேண்ட் ரெஸ்ட்ல இருந்து ஃபுல்லா ரெக்கரான் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். வெறும் இருபத்தாறாயிரம் ரூபா தான். இந்த இரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா.
நான் இதெல்லாம் மார்க்கெட்ல எடுத்து என்ன விலைனா வரும் ஆக்சுவலா?
நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து தயவுசெய்து ஏமாந்துடாதீங்க. நம்மகிட்ட இருபத்தாறாயிரம் ரூபா கொடுங்க, இந்த சோஃபா அப்படியே அள்ளிட்டு போங்க. இது மட்டும் இருபத்தாறாயிரம் ரூபா இல்லை, அப்படியே வாங்க, இரு இருபத்தாறு
ஓ இது இருபத்தாறு.
அப்படியே இங்க வாங்க, இந்த கார்னர் பாருங்க.
இதை பாருங்க, எது வா ரெண்டு பில்லோட வந்துடும்.
இதெல்லாம் என்ன லக்ஸுரிங்கிறீங்க. ரெண்டு பில்லோட வந்துடும், ரெண்டு பில்லோட வந்துடும், கப் ஹோல்டரோட வந்துடும். அங்க பாருங்க, அப்படியே வாட்டர் can வச்சுக்கலாம்,
சூப்பருங்க. ஜூஸ் வச்சு குடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
எல்லாமே பண்ணிக்கலாம். இருபத்தாறாயிரம் ரூபா.
இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறு, சத்தியமா இருபத்தாறு.
சத்தியமா இருபத்தாறு. ஓகே
அப்படியே இந்த பக்கம் கோருங்க, இது இருபத்தி ஆறு, இது இருபத்தி ஆறு.
இது இருபத்தாறா? ஏங்க இதெல்லாம் ரொம்ப லக்ஸரியா இருக்கேங்க
நான் தான் சொல்றேன் பாத்தீங்களா, நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்து ஏமாறு இருக்கு, இருபத்தாறாயிரம் கொடுத்து வண்டி வச்சு அள்ளிட்டு போங்க. இங்க பாருங்க, இது இருபத்தி ஆறு,
ப்ரோ. இதுவா இது டீ கூட்ல ஃபினிஷிங்லாம் வந்திருக்க மாட்டிருக்கு.
அப்படியே இதுவும் இருபத்தி ஆறு.
இதுவும் இது எது எடுத்தாலும் இருபத்தாறு ரூபா தான்.
எது எடுத்தாலும் இருபத்தாறு ரூபாய் இல்ல, இருபத்தி ஆறு. இது எடுத்துட்டீங்கன்னு வச்சீங்களா இருபத்தி மூணு, இருபத்தி மூணு,
இருபத்தி மூணா? இது என்ன வித்தியாசமா இருக்கு? இருபத்தி மூணாயிரம் ரூபா தானா?
இருபத்தி மூணாயிரம் ரூபா தான். இதை விட இன்னொன்னு ஒன்று இருக்கு, அப்படியே வாங்க, கட் பண்ணாதீங்க, அப்படியே வாங்க.
கட் பண்ணல.
இங்க பாருங்க, இது வெளி மார்க்கெட்ல ஓப்பனாக அடிச்சு சொல்றேன், நான் வெளி மார்க்கெட்ல பார்த்துட்டு வந்துட்டு நான் ரேட்டு போட்டிருக்கேன். இது வெளி மார்க்கெட்ல எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. ஆனா நான் கொடுக்குற பிரைஸ் வந்துட்டு இருபத்தி ஆறாயிரம் ரூபா.
எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. இருபத்தி ஆறாயிரம் ரூபா. இவ்வளவு பெருசா ப்ரோ?
இருபத்தாறாயிரம் ரூபா.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
இந்த சோஃபாவை அள்ளிட்டு போங்க, வெறும் இருபத்தாறாயிரம் ரூபா தான். அப்படியே வாங்க. இதில் வந்துட்டு நான் எல்லாமே ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருக்கேன் பிரதர். ஃபைவ் சீட்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, இருபத்தஞ்சாயிரம் ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
இருபத்தஞ்சாயிரம் ரூபா அது. இவ்வளோ பெரிய லக்ஸரியானது.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரெக்ரான் தான் யூஸ் பண்ணியிருப்போம். இருபத்தஞ்சாயிரம் ரூபா. இது இருபத்தஞ்சு, இது இருபத்தஞ்சு, இது இருபத்தஞ்சு, இது இருபத்தஞ்சு, எது எடுத்தாலும் இருபத்தஞ்சு.
எது எடுத்தாலும் இருபத்தஞ்சு,
நம்மகிட்ட கஸ்டமைஸ் மட்டும் ரேட் ஜாஸ்தி ஆகும், சரிங்களா? நம்மகிட்ட இந்த மாடல் இந்த ப்ரைஸ் இந்த இது கடைசியே எடுத்துட்டீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபா.
இருபத்தி ஆறாயிரம் ரூபா இது கரெக்டுங்களா?
இதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணுற இல்லை வந்துட்டு கலர் மாத்திரம் அப்படின்னா அது உங்கள் சாய்ஸ், அது ரேட் அதிகமாகும்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா பிரதர்.
டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அதை அப்ளை பண்ணிடுறேன்.
Super brother. சரி, குஷன் சோஃபால வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுப்பீங்க, உட்டன் சோஃபா ஆஃபர் கொடுப்பீங்களா?
ப்ரோ எப்பயுமே வந்துட்டு நம்ம என்னதான் லக்ஸரியா கொடுத்தாலும் ஓல்ட் is கோல்டுன்னு ஒன்று இருக்கு, சரிங்களா?
ஆமா,
ஓல்ட் is கோல்டுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா உட்டன் சோஃபா வெறும் வந்துட்டு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுங்க. இந்த குஷனோட அப்படியே இந்த உட்டன் சோஃபா செட்டை அப்படியே எடுத்துட்டு போங்க. எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுங்க. பதினெட்டு ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மியாக கொடுங்க. இந்த செட்டு அப்படியே எடுத்துட்டு போங்க. இல்லை ஏகப்பட்ட டிசைன் இருக்கு, எந்த டிசைன் வேணாலும் எடுங்க, எல்லாமே குஷனோட வித்து குஷனோட தான். நான் ஏன் வந்துட்டு குஷன் ஏன் வந்துட்டு வித்து குஷன் வித்து குஷன் சொல்றேன்னா இந்த குஷன் இல்லாமையே வந்துட்டு இருபதாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
வித் குஷனோட அதான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வித் குஷனோட
நான் வந்துட்டு வித்து குஷனே வெறும் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு, அதாவது பதினெட்டு ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மியா கொடுங்க. இந்த உட்டன் சோஃபா அப்படியே உங்க வீட்டுக்கு அள்ளிட்டு போங்க.
ப்ரோ. அடுத்து என்ன பார்க்க போறோம்?
ப்ரோ இப்போ வந்துட்டு நம்ம காட்டு பார்க்க போறோம். இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இதுதான்டா ஆஃபரு, இதுதான்டா பிரைஸ் அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு நான் வந்துட்டு பெஸ்ட் பிரைஸ் கொடுக்க போறேன். ஸ்டோரேஜ் கட்டல்ல நாலு கார் ஸ்டோரேஜ் கட்டல்ல நாலு கார் ஸ்டோரேஜ் கட்டல்ல எங்கேயுமே நீங்க வந்து தேடி பார்த்தாலும் எங்கேயுமே கிடைக்காது. கோல்டு கிங் ஃபர்னிச்சர்ல மட்டும்தான் கிடைக்கும். நாலு கார் ஸ்டோரேஜ் கட்டல் இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஸ்டோரேஜ் தான். இங்க ஒரு ஸ்டோரேஜ் பாருங்க, அதை அப்படியே ஓப்பன் பண்ணீங்கன்னா அங்க ஒரு ஸ்டோரேஜ் வரும்.
ஓகே,
இது வெறும் பாத்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நாலு காரு கட்டலு ஸ்டோரேஜ் கல் கட்டலை அள்ளிட்டு போங்க. இது வந்துட்டு இதுதான்டா பிரைஸ் அப்படிங்கிற அளவுக்கு நான் கொடுத்துருக்கேன். வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஸ்டோரேஜ் கட்டலை நாலு காரு கட்டலை எடுத்துட்டு போங்க.
சூப்பர் ஜி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டோரேஜ் பண்ணி மினிமம் எடுக்கணும் ஒரு பாஞ்சாயிரம் இருபதாயிரம் வேணும், கரெக்டுங்களா?
மினிமம் வந்துட்டு அஞ்சடி கட்டல்ல வரும், ஆறு அடி கட்டல்ல வரும். ஆனா நான் கொடுக்கறது பாத்தீங்கன்னா வெறும் நாலுக்கு ஆறு கட்டல்ல ஸ்டோரேஜ் கட்டல் கொடுக்குறேன்.
ஆமாம்.
வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஸ்டோரேஜ் கட்டல் கொடுக்குறேன்.
அடுத்து இந்த மாதிரி கட்டில் எடுத்துட்டு இதெல்லாம் நம்ம பிரைஸ் வருது பிரதர்?
இதுல பாத்தீங்கன்னா குயின் சைஸ் அஞ்சுக்கு ஆறே காலு, queen size அஞ்சுக்கு ஆறே காலு.
Queen size
இதுல ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. இங்க வந்து டிஸ்பிளே வந்துட்டு ஒரு பத்து பீஸ் மாட்டி இருக்கும், இருபது பீஸ் மாட்டி இருக்கும். குடோன்ல வந்துட்டு நூத்தம்பது பீஸ் இருக்கு. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் கட்டல் ஆறு ஸ்டோரேஜ் வர்றது வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ஆறு ஸ்டோரேஜ் வருது.
ஆறு ஸ்டோரேஜ் வர்றது இங்க பாருங்க,
இங்கே ஒரு ஸ்டோரேஜ்,
ஒன்னு, அங்க ரெண்டு, மூணு, நாலு, சைடில் ரெண்டு ரேக் வரும்.
ரெண்டு, நாலு,
மொத்தம் ஆறு ஸ்டோரேஜ் வரும். குயின் சைஸ் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. அப்படியே கிங் சைஸ் ஆறே காலுக்கு ஆறு அந்த கட்டல் எடுத்துட்டீங்கன்னா இதுல ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. இருபத்தி நாலாயிரம் ரூபா கட்டல் மட்டும், இருபத்தி நாலாயிரம் ரூபா.
இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு.
இந்த அப்படியே இந்த கட்டல் அப்படியே பாருங்க, வெறும் இருபத்தி நாலாயிரம் ரூபா.
இங்க பாருங்க, எது எடுத்தாலுமே.
எது எடுத்தாலும் இருபத்தி நாலாயிரம் ரூபா. இந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா ஜாஸ்தி கிடையாது. எந்த டிசைன் எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கங்க. குயின் சைஸ் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா, கிங் சைஸ் இருபத்தி நாலாயிரம் ரூபா.
ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆறு ஸ்டோரேஜ் வந்துடும் கரெக்டுங்களா?
ஆறு ஸ்டோரேஜ் வந்துடும் ப்ரோ. என்னதான் வித் ஸ்டோரேஜ் எடுத்தாலும் வித்தவுட் ஸ்டோரேஜுக்கு வந்துட்டு நம்ம கஸ்டமர் வருவாங்க. இல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஸ்டோரேஜ் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு நம்மகிட்ட. வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த எம்டிஎஃப் மகாக்கனி வுட்டு வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வித்தவுட் ஸ்டோரேஜ் கட்டல் கொடுக்குறோம்.
Starting
குயின் சைஸ் அப்படியே பாருங்க, ஊப்பத்த டிசைன் இருக்கும். இங்க பாருங்க, இந்த டிசைன்லாம் வந்துட்டு லக்ஸரியா இருக்கும்.
இங்கே பாருங்க எவ்வளோ டிசைன் இருக்குன்னு சொல்லிட்டு.
இது வந்துட்டு வீடு மாடல்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பயங்கர லக்ஸரியா இருக்கும். இது என்னதான் லக்ஸரியா எடுத்தாலும் வெளி மார்க்கெட்ல இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கறது நான் வெறும் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வெறும் கட்டல் மட்டும் கொடுக்குறேன். கிங் சைஸ் எடுத்துக்கங்களேன், ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஜாஸ்தி கொடுங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் ஜாஸ்தி தானா?
ரெண்டாயிரம் ரூபாய் ஜாஸ்தி கொடுத்தீங்கன்னா குயின் சைஸ் பதினேழு ரூபா சொன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க.
சரி,
இந்த கிங் சைஸ் கட்டலை அப்படியே அள்ளிட்டு போங்க. இது அதை விட பயங்கரமான ஒரு ஆஃபர் இருக்கு. தேக்கு கட்டல் என்னதான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்டோரேஜ் கட்டலை வித்தவுட் ஸ்டோரேஜ் போட்டாலும் தேக்கு கட்டலுங்களுக்கு வந்துட்டு ஒரு மவுஸ் இருக்கு.
தேக்கு கட்டில். ஆமாம்,
இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லா தேக்கு தான் வந்திருக்கும்.
என்னங்க ஃபுல்லாக கீழ இருந்து எல்லாமே
ஃபுல் அண்ட் ஃபுல்லா இங்க வந்துட்டு பாட்டம்ல இருந்து இந்த பட்டையில இருந்து தேக்கு தான். அப்படியே பாருங்க, கிரைன்ஸ் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லா கிரைன்ஸ்.
சூப்பராக இருக்குங்க.
இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லா தேக்கு. கால்மேடு தேக்கு, தலைமேடு தேக்கு, அதுக்கப்புறம் இந்த பாட்டம் எல்லாமே டோட்டலா எல்லாமே தேக்கு. வெறும் இருபதாயிரம் ரூபா.
இது இருபதாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கட்டில், தேக்கு கட்டில்.
இவ்வளோ பெரிய தேக்கு கட்டல், தேக்கு கட்டல் இருபதாயிரம் ரூபாய்க்கு கோல்டு கிங் ஃபர்னிச்சராக மட்டும்தான் சத்தியம் பண்ணி அடிச்சு கொடுக்க முடியும்.
அதான் மேட்ருங்க கரெக்டுங்களா?
வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு தேக்கு கட்டல். இங்க பாருங்க, நான் எல்லாமே வந்துட்டு வந்துட்டு கட்டல் காமிச்சேன், வந்துட்டு ஸ்டோரேஜ் கட்டல் காமிச்சேன், வித்தவுட் ஸ்டோரேஜ் காமிச்சேன். இது பாருங்க,
என்னங்க இது ஆக்சுவலா?
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சாயிர இடத்துல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக super foam cushion, super foam cushion.
cushion
இது வந்துட்டு நீங்க எவ்வளோதான் லக்ஸரியா தேடினாலும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வெளி மார்க்கெட்ல.
வெளி மார்க்கெட்டில் ஆ எவ்வளோ?
நான் எவ்வளோ தெரியுமா கொடுக்குறேன்? குயின் சைஸு இருபதாயிரம் ரூபா.
அப்படியே பத்தாயிரம் ரூபாய் கம்மி.
அப்படியே பத்தாயிரம் ரூபாய் கம்மி, இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன் நான்.
சூப்பராக இருக்குங்க, பயங்கர லக்ஸரி. இதில் வேற கலர் வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம்.
குயின் சைஸ் இருபது. அப்படியே இங்க வாங்க, அப்படியே இங்க வாங்க.
என்னங்க பண்ணுறீங்க?
கோல்டன் ஃபினிஷிங்ல இங்க பாருங்க,
சூப்பராக இருக்குங்க. ஏங்க ஏங்க பயங்கரமாக இருக்குங்க பார்க்கவே.
இங்க பாருங்க, கோல்டன் ஃபினிஷிங்ல வந்திருக்கும். குயின் சைஸ் இருபதாயிரம் ரூபா. கிங் சைஸ் எவ்வளவு தெரியுங்களா? வெறும் ரெண்டாயிரம் ரூபா ஜாஸ்தி கொடுங்க.
எவ்வளோ?
இந்த கிங் சைஸ் அப்படியே எடுத்துட்டு போங்க.
ஏங்க என்னங்க கிங் சைஸ்னா எவ்வளோ பெருசு வரும் தெரியுமா? எக்ஸ்ட்ராவா
ஆறே காலுக்கு ஆறு. இந்த golden finishing super foam cushion வச்சு யூஸ் பண்ணது. குயின் சைஸ் இருபதாயிரம் ரூபா, கிங் சைஸ் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா தான் டிஃபரன்ஸு.
ரெண்டாயிரம் ரூபா தான் டிஃப்ரெண்ட் ப்ரோ. இப்போ நம்ம அடுத்த டிவி யூனிட் வந்துட்டோம் ப்ரோ. டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா இது ஐம்பத்தஞ்சு இன்ச்சு வைக்கிற மாதிரி டிவி யூனிட்.
ஓகே, எவ்வளோக்கு தரீங்க சொல்லுங்க?
நான் எவ்வளோக்கு தெரியுமா தர்றேன்? பதினாலாயிரம் ரூபா.
எது
பதினாலாயிரம் ரூபா.
பதினாலாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய
ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவியை வச்சுக்கோங்க, டிவி யூனிட்டை வச்சுக்கோங்க. வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு இந்த ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி யூனிட்டு ஃபுல்லாக ரேக் தான் ப்ரோ.
கீழே இருந்து எல்லா ராக்கும் இருக்கு.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக ரேக் தான். இங்கே ரெண்டு டோர் வந்துடும், ரேக் வந்துடும், சைடில் ஸ்டோரேஜ் வந்துடும். வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு ஐம்பத்தஞ்சு இன்ச்சு டிவி யூனிட்டை அப்படியே எடுத்துட்டு போங்க ப்ரோ. நான் ஏன் தெரியுமா சாட்சி வச்சிருக்கேன்?
ஏன்
இது வந்துட்டு ஹைலைட்டா தெரியணும்.
ஓகே,
இதுல பாத்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ரேட்டு வெறும் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது dressing table.
Dressing table starting வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுங்க.
சூப்பருங்க.
இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை அப்படியே உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. இதுல ரேக்கோட வந்துடும். வித்து வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லா இது ஃபுல்லாக ரேக்கோட வந்துடும். இல்லை எனக்கு இன்னும் வந்து லக்ஸரியாக வேணும்னா லக்ஸரியாக வேணும்னு பய தயவுசெய்து பயந்துடாதீங்க. நம்மகிட்ட வந்துட்டு எட்டாயிரம் ரூபாய் கம்மியாக வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிளே கிடையாது.
ஓ, அதிகபட்சமே எட்டாயிரம் ரூபா தான்.
அதிகபட்சமாக எட்டாயிரம் ரூபா. இங்கே வருங்க, இந்த மாடல் பாருங்க, எட்டாயிரம் ரூபா தான்.
இது இவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்குங்க உள்ள ஃபுல்லாக.
இவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்கு. இது எட்டாயிரம் ரூபா. இது வந்துட்டு ஏழாயிரம் ரூபா தான்.
இது ஏழாயிரம் ரூபா.
இது ஏழாயிரம் ரூபா. இது ஏழாயிரம் ரூபா. அப்படியே இங்கே வாங்க,
இப்படி வந்துட்டேன் வாங்க. இதெல்லாம் என்னதுங்க?
அப்படியே இருங்க. அஞ்சாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா.
இது ஐயாயிரம் ரூபா. இவ்வளோ பெருசு.
இவ்வளோ பெருசு ஐயாயிரம் ரூபா தான்.
சூப்பருங்க.
அப்படியே இங்கே வாங்க. இதுல வந்துட்டு கிளாஸ் வந்துடும், இதுல வந்துட்டு ஃப்ளவர் டிசைன் வந்துடும், இதுல ஸ்டோரேஜ் வந்துடும், ரெண்டு ஸ்டோரேஜ் வந்துடும், இதுல ரேக் வந்துடும், இதுல ரெண்டு டோர் வந்துடும்.
ஓகே,
இது எட்டாயிரம் ரூபா தான்.
இது எட்டாயிரம் ரூபா தான்.
இது எட்டாயிரம் ரூபா தான்.
சூப்பருங்க. ஸோ அடுத்து இந்த கோல்டு கிங்கோட ஸ்பெஷலான செக்ஷன் தான் வந்திருக்கும். என்ன பார்க்க போகிறோம்?
பீரோ பீரோ வந்துட்டு நான் வழக்கம் போல சொல்றதான் பிரதர், அடிச்சு காமிப்பேன்.
பீரோ அடிச்சு காட்டுவீங்க. ஆமாம்,
வந்துட்டு என்னடா நீ மட்டும் அடிச்சு காமிக்கிற, என்னை வந்துட்டு அடிச்சு காமிக்க விட மாட்டேற, கஸ்டமர் வந்தாங்கன்னா அடிச்சு காமிக்க. எத்தனை பேர் வேணாலும் வாங்க. டூ டோர் வந்துட்டு ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா.
அப்படியே இங்க வாங்க, அப்படியே இங்க வாங்க.
இங்க பாருங்க,
ஏதாச்சும் சின்ன ஸ்கிராச்சா இருக்கான்னு பாருங்க. டூ டோர் வந்துட்டு ஏழாயிரம் ரூபா. ஏன்னா நான் வந்துட்டு தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேன், நான் தான் ஹோல்சேலில் கொடுக்குறேன். வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறேன். வெளி மார்க்கெட்டில் வந்துட்டு பன்னெண்டாயிரம் ரூபா பதிமூணாயிரம் ரூபா ஹோல்சேல் இது ரீட்டைலில் கொடுக்குறாங்க. நான் ஹோல்சேலில் மட்டும் தான் கொடுக்குறேன். வெறும் ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா.
டூ டோர் சரி, த்ரீ டோருங்க
ப்ரோ இப்போ த்ரீ டோர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். டூ டோர் ஏழாயிரம் ரூபா, த்ரீ டோர் பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபா.
இங்கே பாருங்க, அப்படியே இங்க வாங்க. நான் ஏதாச்சும் சின்ன ஸ்கிராச் இருக்கான்னு பாருங்க. இல்ல நான் அடிக்கிறதா தம்பி வந்துட்டு ஒரு நேக்கோட அடிக்கிறேன் அப்படின்னா தாராளமா நீங்களும் அடிச்சு காமிங்க. இல்ல ஊர்பட்ட கலெக்ஷன் இருக்கு, இங்க பாருங்க. அப்படியே லைனா காமிச்சீங்கன்னா ரெண்டு ரோக்கு த்ரீ டோர் கலெக்ஷன் இருக்கு.
எண்டு வரைக்கும் ஏகப்பட்ட கலர் இருக்கு.
இல்ல எந்த பீரோ வேணா அடிச்சு காமிங்க பிரதர், வேணா அடிச்சு காமிங்க.
எது வேணா அடிச்சிருங்க.
பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே வாங்க.
வா,
ஃபுல் ஃபுல்லா அடிச்சு காமிச்சிருக்கிறாரு, ஃபுல் அண்ட் ஃபுல்லா அடிச்சு காமிச்சிருக்கிறாரு. இல்ல ஏதாச்சும் சின்ன ஸ்கிராட்ச் இருக்கான்னு பாருங்க. சின்ன ஸ்கிராட்ச் இங்க பாருங்க. கடைசி பீரோ ஓபன் பண்ணி காமிக்கிறேன், எந்த ஸ்கிராட்சுமே இருக்காது. இந்த பீரோ எடுத்துட்டீங்கன்னா பத்தாயிரம் ரூபா, டூ டோர் எடுத்துட்டீங்கன்னா ஏழாயிரம் ரூபா, த்ரீ டோர் எடுத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா. இது எல்லாமே வந்துட்டு டூ டோருக்கா இருக்கட்டும், த்ரீ டோருக்கா இருக்கட்டும், கட்டலா இருக்கட்டும், பீரோவா இருக்கட்டும், எல்லாமே லிமிடெட் ஆஃபர் தான்.
ஆஃபர் தான். யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க இப்படி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு அப்படிங்கறதுக்காக மட்டும்தான்
ஒரு குவாலிட்டி செக் பண்ணி காமிக்கணுங்கிறதுக்காக தான். இப்போ வந்து இந்த த்ரீ டோர் பீரோவே வந்துட்டு அஞ்சாயிரம் ரூபாய்க்கும் தருவாங்க.
தராங்க.
ஏன்னா நீங்க போய் இப்படி அடிச்சீங்கன்னாவே பாட் பாட்டா கழுண்டு விழுந்துரும், சரிங்களா? ஆனா நம்ம அப்படி கிடையாது, அடிச்சு உடச்சு காமிப்போம். டூ டோர் ஏழாயிரம் ரூபா, த்ரீ டோர் பத்தாயிரம் ரூபா.
ஆக்ஷன்
ப்ரோ இப்போ நம்ம டைனிங் டேபிள் பாத்தீங்கன்னா ஏழாயிரம் வந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஏழாயிரம் ரூபா.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வந்து டைனிங் டேபிள் ஸ்டார்டிங் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நம்ம எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல டைனிங் டேபிள் கிடையாது, சரிங்களா?
வீடியோட ஃபைனலாக கண்டாங்க. அதான் இந்த வீடியோ பார்த்து அத்தனை பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஃபர்னிச்சரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடிச்சு துவம்சம் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அகைன் மறுபடியும் சொல்கிற பாருங்க, திருப்பூரில் Gold King அப்படிங்கிற Furniture வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட்டாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கொடுக்குன்னு இருக்காங்க. அவரோட பேரை சொன்னீங்கன்னா ஐநூறு டிஸ்கவுண்ட்டோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் வாரண்டி பில்லை கேட்டு வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரியும் இருக்குது. ஸோ இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஃபண்டாஸ்டிக்கான வீடியோ சந்திக்கிறேன். Until this is bye from Jain. Tata.